இன்னைக்கு ஒட்டுமொத்த நாடே கொந்தளிச்சுன்னு இருக்குது. amitshah பதவி விலக வேண்டும், amitshah பதவி விலக வேண்டும், amitshah பதவி விலக வேண்டும்னு ஏழு முறை ஒட்டுமொத்த நாடே இன்னைக்கு சொல்லி கொந்தளிச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அதாவது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முதல்ல அத்தனை கட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக Aransei நேயர்களுக்கான நேயர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், விடுதலை சிறுத்தைகள் இன்னும் குறிப்பாக சொல்லப்படணும்னா ரயில் மறியல் போராட்டம், உருவ பொம்மை எரிப்பு போராட்டம், ப பல கட்ட ஆர்ப்பாட்டங்களை வந்து நடத்தினே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் இன்னைக்கு பெரும்பான்மையான தோழர்கள் கலந்துக்கின்னு போராட்டம் நடந்துட்டு இருக்குது.
போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
அதனால ஒட்டுமொத்த இந்தியாவே இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அமித்ஷாவை பதவி விலக சொன்னாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு நன்றியும் நான் சொல்லிக்கிறேன்.